Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து மிஷினில் வந்து தைச்சாச்சு. அதுக்கு வந்து கை வேலைகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா வந்து மிஷினில் தைப்பாங்க, நான் வந்து கை வேலை எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சிருவேன். எங்கள் அம்மாவும் ஹெல்ப் பண்ணுவாங்க, நான் வந்து எங்கள் அம்மாவுக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிருவேன். அந்த மாதிரி வந்து ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி தைச்சிக்கிருவோம். அந்த யூனிஃபார்ம் வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்சம் வீட்டில் வேலைகள் இருந்தனால அதை தைக்கிறதே இல்லை. சரி ரொம்ப நாள் ஆச்சே தைக்கலான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து தைச்சி போட்டாங்க. பட்டனும் இல்லாமல் இருந்துச்சு. பட்டன் வந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்து ஃபுல்லாக கொட்டி வச்சுக்கிருவேன். அதான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எங்கள் அம்மா ஏற்கனவே வந்து ஒரு 5 போல் தைச்சி அதுக்கு நல்லா பட்டன் காசாலாம் போட்டு வச்சுட்டாங்க. எப்போவுமே நான் தான் மடிப்பேன். அதனால் எனக்காக மடிக்கிறதுக்காக இந்த சட்டை வந்து காத்துக்கிட்டு இருந்துச்சு. சரி அதை மடித்து நம்ம ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மிச்ச வேலைகளெல்லாம் பார்த்துடலான்னு சொல்லிட்டு அதை தான் நான் வந்து இப்போ மடிச்சிட்ருக்கேன். ஏன் இதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு தைக்க அப்படின்னா, போன வருஷம்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து எல்லாருமே தைச்சிக்கிட்டு இருந்தாங்க. போன வருஷம் நாங்கள் சம்பாரித்தது வந்து ஒரு 24,000 போல் நாங்கள் வந்து சம்பாரித்தோம். ஒரு 6 மாதம் தைச்சி. இந்த ஒரு சட்டைக்கு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படி சொல்லிட்டு இந்த வருஷம் தைக்க வேணாம் அப்படின்னு தான் வந்து இருந்தாங்க. ஆனால் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி எப்பயும் போல் தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ரூபா போல் கூட்டுறேன்னு வந்து சொன்னனால சரி வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இதுக்கு வந்து கேன்வாஸ்லாம் வச்சு தைக்கணும் அந்த காலருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு 12 ரூபா கொடுத்துட்டு இதுக்கு எப்படி கேன்வாஸ்லாம் வச்சு தைக்கிறது அந்த மாதிரியே வந்து எல்லாருமே யோசனையில் தப்போமா வேணாமா, சரி வாங்கினதை மட்டும் தைச்சி கொடுத்துடலாம், இனிமேல் வாங்க வேணாம் அந்த மாதிரி ஒரு முடிவில் தான் எல்லாருமே வந்து இருந்தாங்க. எங்கள் அம்மா அப்படி தான் முடிவில் இருந்தாங்க. ஒரு சட்டைக்கு 12 ரூபாங்கிறது ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம மிஷினில் தைச்சி கேன்வாஸ்லாம் தைச்சி அது ரொம்ப கஷ்டம். எல்லாமே ரெண்டு ரெண்டு தையல் போடணும். அதுக்கப்புறம் நம்ம கை வேலை பார்க்குறதுமே ரொம்ப கஷ்டம். இதுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 15-18 ரூபாவாவது இருக்கணும் அப்படின்னு வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. சரி ரொம்ப நாள் ஆச்சு இதை தைச்சி கொடுத்துட்டு வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை தைச்சி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அவசர அவசரமாக வந்து தைச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து ஒரு நயம் பட்டன் தான் நம்ம வந்து வைக்கணும். அது வந்து நம்மளே காசுக்கு வாங்கி வைக்கணும். அதோட ஒரு பாக்கெட் ரேட்டே 200 ரூபாய்க்கு மேலே. அது அந்த பட்டன் வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சாதா பட்டன் வந்து 98 ரூபாய் அந்த மாதிரி 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த சொல்கிற பட்டன் தான் வைக்கணும் அந்த மாதிரியும் சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தச்சுக்கிட்டு இருந்தா இருந்தோம். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு லேபிள் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஸ்டார்டிங்கில் தைச்சாங்க, இடையில வந்து அதை தைக்கிறதே கிடையாது. ஆனால் எல்லாருக்குமே அந்த சொசைட்டிலேருந்தே ஒரு ரோல் மாதிரி கொடுப்பாங்க.
அதில் வந்து சைஸு, நம்ம மெம்பர் நம்பர் அந்த மாதிரிலாம் எழுத மாட்டாங்க. இந்த தடவை புதுசாக நம்ம என்ன சைஸ் வந்து தைக்கிறோமோ அந்த சைஸை வந்து எழுதிடணும் அந்த லேபிளில். அதுக்கப்புறமா நம்ம வந்து மெம்பராக இருந்தால் நமக்கு வந்து ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரையும் வந்து எழுதி அதை வந்து காலர்கிட்ட வச்சு தைக்கணும். அதனால முன்னாடியே ஃபுல் லேபிள்லையுமே என்ன சைஸுன்னு சொல்லிட்டு எழுதிட்டோம். இந்த தடவை வந்து 50 சட்டை தான் வந்து கொடுத்துருந்தாங்க. எப்போவுமே 100 அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் அந்த லேபிளில் சைஸ் எழுதுறது வந்து கொஞ்சம் நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. ஏன்னா இது என்ன சைஸுன்னு தெரியாதுல்ல, அதனால நம்ம எழுதி இதில் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த தடவை வந்து நிறைய புதுசாக ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. காலர்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக நம்ம கடையில் இருக்கும்ல சட்டை, அது மாதிரியே நல்லா கேன்வாஸ்லாம் வச்சு சூப்பராக இருந்துச்சு தைக்கும் போது. ஆனால் தைக்கிறது தான் கஷ்டம். நம்ம வந்து தைச்சி கொடுத்துடலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து காசு கொடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தைக்க முடியும். அதனால தான் எல்லோரும் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த தடவை வந்து சட்டை மட்டும் கொடுக்காம, சட்டை கோட் மட்டும் கொடுக்காம, கேர்ள்ஸுக்கு வந்து சுடிதார், அதுக்கப்புறம் வந்து டவுசர் இந்த மாதிரிலாம் வந்து கொடுக்குறேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுனா கொஞ்சம் ஈஸி, சட்டை தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து 5 பட்டன் வந்து வைக்கணும். சின்ன சட்டையாக இருந்தாலும் பெரிய சட்டையாக இருந்தாலும் 5 பட்டன் வந்து வைக்கணும். பெரிய சட்டைனா கரெக்டாக இருக்கும், சின்ன சட்டைனா ரொம்ப கிட்டக்க கிட்டக்க இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அவங்க சொன்ன மாதிரியே நாங்கள் 5 பட்டன் வந்து வச்சுட்டு வந்து போயிடுவோம். ஃப்ரீயாக இருக்கும் போது டிவிக்கு முன்னாடி உட்காந்து இந்த வேலை தான் நான் பார்த்துட்ருப்பேன். இதுக்கே டைம் வந்து கரெக்டாக இருக்கும். காசாக போடுறதுக்கு வந்து 2 நூலாக தான் நம்ம வந்து காசாக போடணும். 4 நூலில் வந்து நம்ம காசாக வந்து போடக்கூடாது, அது வந்து நல்லாவும் இருக்காது. காசாக போடுறதுக்கு வந்து 2 நூல் வச்சு தான் போடணும். நான் 4ஆக கோர்த்து 2ஆக வச்சு இது பண்ணிக்கிருவேன். இந்த மாதிரி 4ஆக கோர்த்துட்டு அது 2 நூலாக வச்சு நான் தச்சுக்கிருவேன். பட்டனுக்கு வந்து 4 நூலில் தான் நம்ம வந்து தைக்கணும். ஃபுல்லாக காசாலாம் போட்டு முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து எத்தனை சட்டை, இப்போ ஒரு 10 சட்டை எடுத்திருக்கேன்னா ஃபஸ்ட்டு 10 சட்டைக்குமே காசாக போட்டுருவேன். அதுக்கப்புறமா அதுக்கு வந்து புள்ளி வைப்பேன், புள்ளி வச்சு ஓரமாக வச்சுக்கிருவேன். அதுக்கப்புறம் தான் வந்து பட்டன் வைப்பேன். காசாக வச்சுட்டு புள்ளி வச்சுட்டு பட்டன் அந்த மாதிரி ஒவ்வொரு சட்டைக்காக வைக்க மாட்டேன், மொத்த மொத்தமாக தான் பண்ணுவேன். அதான் நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அந்த சட்டையை சேமாக வச்சுக்கிட்டு நம்ம பென்சில்லையோ பேனாலேயோ வந்து நம்ம புள்ளி வச்சுக்கிடலாம். அப்போ தான் பட்டன் வைக்கும் போது ஈஸியாக இருக்கும் நமக்கு. இல்லைன்னா அப்போதைக்குன்னு வந்து காசாவோட அளவை வச்சு பட்டன் வைக்க வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி மொத்தமாக புள்ளி வச்சு போட்டுட்டா நமக்கு வந்து பட்டன் வைக்கும் போது கொஞ்சம் ஈஸி. அதனால ஈஸியான வேலையாக தான் நாங்கள் பார்க்கணுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து எல்லாமே முன்னாடியே பண்ணி வச்சுக்கிடுவோம். பட்டனும் இது மாதிரி நல்லா 4 நூல் கோர்த்து ரெண்டு ரெண்டு தடவை மொத்தம் 4 தடவை வந்து ஃபுல்லாக தச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே போட்டுருவோம். பட்டன் வந்து நம்ம வந்து ஒரு தடவை போட்டாலும் முடித்து எத்தனை தடவை போடுறோம், எவ்வளோ ஸ்ட்ராங்காக போடுறோங்கிறதுல தான் இருக்குது நம்மளுடைய பட்டன் தைச்சதோட ஸ்ட்ராங்கே. அதனால் அந்த இடத்துல நம்ம கவனமாக போட்டு கட் பண்ணும்போது கொஞ்சம் நூல் விட்டே நம்ம வந்து கட் பண்ணணும். அப்போ தான் பட்டன் வந்து அந்து போகாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும். பட்டன்லாம் வச்சு முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து மடிச்சாச்சு. 50 சட்டைக்கு எங்கள் அம்மா மொத்தமே 27 சட்டை தான் வந்து தச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தச்சு போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து மொத்தம் 27 சட்டைக்கு ஃபுல்லாக வந்து பட்டன் காசாலாம் போட்டு நான் மடித்து வச்சிட்டேன். இதை வந்து கட்டுறது தான் இனிமேல் வந்து வேலை. இந்த மீதி சட்டை காலைல தைச்சது வந்து இருந்துச்சு. சரி அதை வந்து 3 சட்டை மட்டும் தச்சு நம்ம இதோட கட்டி வச்சுட்டா கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 20 சட்டை தான் கடகடன்னு போட்டு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு மடிச்சிட்டேன் ஃபுல்லாத்தையுமே. இப்போ வந்து கட்டணும், அப்போ தான் வந்து அது கலையாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டே மூட்டி வச்சுருவாங்க. கை ஃபுல்லாக முதல்ல வந்து தச்சு வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து பின்னாடி அந்த பேக்குக்கு வந்து அதையும் வந்து தச்சு வச்சுருவாங்க. அந்த காலரு அப்புறம் எல்லாமே ஃபுல்லாக தச்சு வச்சுருவாங்க. அப்போ தான் நம்ம வந்து எடுத்து தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துணியில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஃபுல்லாக வந்து கட்டி அதுக்கப்புறமா தான் நாங்கள் சட்டையை வந்து கட்டுவோம். ஃபுல்லாக நீளமாக வந்து துணி கொடுக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரான துணியை வச்சு தான் கட்டி அவங்கக்கிட்ட வந்து போய் கொடுக்கணும். அதுக்கப்புறமா அவங்க வந்து பிரித்து பார்த்து நம்ம கரெக்டாக தைச்சிருக்கோமான்னு பார்த்துட்டு தான் எடுத்துக்கிருவாங்க. நம்ம ஒழுங்காக தைக்கலை அப்படின்னா நம்மக்கிட்டேயே வந்து கொடுத்துருவாங்க. நம்ம என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தா அதை சரி பண்ணிவிட்டு மறுபடியும் அவங்களுக்கு வந்து போய் கொடுக்கணும். இந்த சட்டைக்கு வந்து எக்ஸ்ட்ரா காசு கூட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னனால தான் இந்த தடவை வந்து நிறைய பேர் வந்து போய் தைச்சிட்ருக்காங்க. அதனால தான் நாங்களுமே தைச்சோம். இல்லைன்னா நம்ம இந்த சட்டை தைக்கிறதே வேஸ்ட்டு, நமக்கு எந்த லாபமுமே கிடையாது. அவ்வளோதான், ஃபுல்லாக தச்சே கெட்டி நம்ம ஓரமாக வச்சாச்சு. இந்த 3 சட்டையை மட்டும் தச்சு கெட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே போடணும். அவ்வளோதான், இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.